வணக்கம். நான் ஏற்கனவே பல வழக்குகளில் சொல்லியிருக்கேன். அதாவது ஒரு சாதாரண ஏட்டுக்கிட்ட நீங்க ஒரு கொலை வழக்கை கொடுத்தாலுமே ஒரு ஏட்டு சின்சியரா விசாரணை பண்ணி அக்யூஸை பிடிச்சிடுவார். அந்த அளவுக்கு திறமையானவங்களாம் இருக்கிறாங்க ஏட்டு. இன்னும் கேட்டா ஏட்டுகள் வந்து தான் இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் அப்படின்னாலுமே ஏட்டுல இருந்து தான் ஆரம்பிக்குது. அது ரொம்ப பேருக்கு தெரியாது. ஹெட் கான்ஸ்டபிள் கிட்ட கொடுத்தாலுமே விசாரிச்சிடலாம், விசாரிச்சிருவாங்க, கரெக்டாக விசாரிச்சிருவாங்க. அது ஏற்கனவே உங்களுக்கு நான் பல முறை சொல்லியிருக்கேன். திருச்சி ராமஜெயம் வழக்கை கூட எடுத்துக்கோங்க, லோக்கல் போலீஸ் விசாரிச்சாங்க, அப்புறம் சிபிசிஐடி கொடுத்தாங்க, அப்புறம் சிபிஐ கிட்ட கொடுத்தாங்க, இப்போ மறுபடியும் சிபிசிஐடியை விசாரிக்குது. எத்தனை வருஷம் ஆச்சு, கண்டுபிடிச்சாங்களா? ஒன்றும் கிடையாது. இது வரைக்கும் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் கிடையாது. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து பாருங்க, அஜித்குமார் திருபுவனம் அஜித்குமார் லாக்அப் டெத்தில் சிபிஐ விசாரிச்சது. அதாவது மெட்ராஸ் ஹைகோர்ட் நம்ம மதுரை பெஞ்சு சொல்லிச்சு விசாரிக்க சொல்லி. இவங்க விசாரிச்சு குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிட்டாங்க. எங்க மதுரை டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிட்டாங்க. இது ஒரு புறம் இருக்கட்டும். அடுத்து பாருங்க, இன்னொரு சப்ஜெக்ட் என்ன அப்படின்னா, நிகிதா தானே அஜித்குமார் மேல வழக்கு புகார் கொடுத்தாங்க, அந்த நகை திருடு போச்சுன்னு. அந்த வழக்கையும் சிபிசிஐடி சேர்த்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மதுரை கோர்ட்டு சொல்லிடுச்சு. மதுரை கோர்ட்டு அந்த திருட்டு வழக்கு சேர்த்து விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப என்ன ஆச்சுன்னா, உடனடியா சிபிஐ என்ன பண்ணிட்டாங்க, அஜித்குமார் மேல எஃப்ஐஆர், இறந்துட்டார் ஓகே, இருந்தாலும் அவர் மேல எஃப்ஐஆர் போட்டாச்சு, திருட்டு வழக்கு எஃப்ஐஆர் போட்டாச்சு. அதன் பிறகு எஃப்ஐஆர் போட்டு இப்ப சிபிஐ அதையும் சேர்த்து விசாரிக்கணும் அப்படித்தானே உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அதன் பேர்ல இப்போ அஜித்குமார் மேல சிபிஐ எஃப்ஐஆர் போட்டு விசாரணையை ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இதுல என்ன ஒரு இதுன்னா, அதான் நான் கூட நினைச்சேன், என்ன அந்த கேஸ் அப்படியே விட்டாங்களே, அப்போ அந்த திருட்டு கேஸ் என்னாச்சு அப்படின்னு. கரெக்டா வந்திருக்கு. இப்போ இந்த திருட்டு புகார் மீது விசாரிச்சு உண்மை நிலவரத்தை கண்டுபிடிச்சு உண்மையிலேயே திருடு போயிருந்தா அந்த நகையெல்லாம் ரெக்கவரி பண்ணணும். யார் யார்கிட்ட நகை இருக்கு, இந்த திருட்டு வழக்கில் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கறத சிபிஐ கரெக்டா கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சு, ஏன்னா நகை விஷயம், திருட்டு விஷயம். அப்படி இல்லைன்னா பொய்யான புகார் கொடுத்த நிகிதா மேல சிபிஐ வழக்கு பதிவு செய்யணும். கண்டிப்பா செய்யும். அதுல எந்த ஒரு தப்பும் கிடையாது. அவங்க பண்ணி ஆவாங்க. ஏன்னா அஜித்குமார் மரணத்திற்கே வந்து நிகிதா தான் காரணம். புரியுதுல? இந்த பொம்பளை இந்த புகார் கொடுக்கலன்னா இவங்க அடிச்சிருக்க போதில்ல, செத்து இருக்க போட்ட ஒண்ணுமே ஆயிருக்க போறதில்ல. இந்த பொய் புகார்னாலதான் இவ்வளவு பிரச்சனையே வந்திருக்கு. அப்ப சிபிஐ இதுல வந்து அடுத்து நான் இன்னொன்னு சொன்னேன் இல்லையா, சார்ஜ் ஷீட் போட்டாங்கன்னு. சார்ஜ் ஷீட் போட்டதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதுல ராமச்சந்திரன் அப்படிங்கிற ஒரு போலீஸையும் சார்ஜ் ஷீட்ல சேர்த்திருக்காங்க. இன்னொரு குற்றவாளியும் அதுல சேர்த்து தான் சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க. அந்த சார்ஜ் ஷீட்ல நம்ம டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் என்ன பண்ணிருக்கு, சிலதெல்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் நீங்க கரெக்ஷன் பண்ணி கொடுங்க, தப்பு தப்பா இருக்கு அப்படின்னு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல சார்ஜ் ஷீட்டை திருப்பி அனுப்பியிருக்காங்க, கரெக்ஷன் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப அஞ்சாவது சேர்த்த ராமச்சந்திரன் அதோடு நிறுத்திக்கினாங்க. இதுக்கு மேல எங்க சார்ஜ் ஷீட் போட்டாச்சு, இனிமே ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா இந்த கான்ஸ்டபிள் அடிச்சாங்க இல்லையா, இந்த கான்ஸ்டபிளுக்கும் அஜித்குமாருக்கும் என்ன பிரச்சனை? வாய்க்கா தகராறா, ஏதா தகராறா? எதுக்கு இவங்க அடிக்கணும்? அவங்க அடிக்கணும்னு அவசியம் கிடையாது. அஜித்குமாருக்கு அவங்களுக்கும் எந்த ஒரு மோட்டிவும் கிடையாது. ஆனா அடிக்க சொன்னது யார்? அந்த டிஎஸ்பி. அந்த டிஎஸ்பியை இந்த வழக்குல சேர்க்கவே இல்லை. கண்டிப்பா சேர்க்கணும், சேர்த்திருக்கணும். சிபிஐ இன்ஸ்பெக்டரையும் சேர்த்திருக்கணும். எப்படி ஒரு 4 பேர் ஒரு கான்ஸ்டபிள் போய் ஒரு அக்யூஸ்ட எப்படி அடிச்சு சாவடிக்க முடியும்? உயர் அதிகாரிகளுடைய இன்ஸ்ட்ரக்ஷன் இல்லாம எதுவுமே செய்ய முடியாதுல்ல. அப்ப சிபிஐ டிஎஸ்பியை விட்டாங்க, இன்ஸ்பெக்டரையும் விட்டுட்டாங்க. தலகாஞ்ச சொன்னதை செஞ்சான் பாருங்க கான்ஸ்டபிள், அடிமாடுங்க, அவங்க இப்ப மாட்டினாங்க. அதுதானே உண்மை. யாரோ ஏவி விட போய் கான்ஸ்டபிள் மாட்டினாங்க. இப்ப அப்போ வந்து கான்ஸ்டபிள் திருந்த போறது இல்ல.
இல்லையா? என்னடா இப்படி ஆயிடுச்சு, இனிமே உயர் அதிகாரிகள் சொன்னா ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், அது நினைக்கவே மாட்டாங்க. கைது செய்யல, DSP கைது செய்யல, இன்ஸ்பெக்டரையும் கைது செய்யல. அப்ப இவங்க போலீஸ்காரங்க மட்டும்தான் குற்றவாளியா இதுல இருக்கிறாங்க. அது வேற இப்போ சிபிஐ வந்து கரெக்ஷன் கொடுத்துருக்காங்க கோர்ட்டு. அதை கரெக்ஷன் பண்ணி சிபிஐ மறுபடியும் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணணும். நாம எல்லாம் நினைக்கிறோம் சிபிஐ பெரிய ஆபீசருங்க, சிபிசிஐடி பெரிய ஆபீசருங்க, என்ஐஏ இப்போ ஒன்று வந்துட்டு என்ஐஏ பிஜேபி ஆட்சி வந்த பிற்பாடு இவங்க எல்லாரும் எங்க இருந்து வந்துட்டாங்க? வானத்தை பொழந்து வந்துட்டாங்களா? எல்லாம் லோக்கல் போலீஸ் தான், எல்லாம் லோக்கல் போலீஸ் தான். அப்படி அப்படியே பிரிஞ்சு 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 போறது. ஒன்றும் பெரிய இவங்க ஒன்றும் கத்த வித்த கத்தவங்க கிடையாது. இவங்களாம் 511 செக்ஷனை படிச்சவங்க தான். அது கூட படிச்சிருப்பாங்களான்னு சொல்ல முடியாது. போலீஸ்ல வக்கீலா இருந்தா படிச்சிருப்பாங்க. போலீஸுக்கு அவ்வளோ செக்ஷன் படிக்கணும்னு அவசியம் கிடையாது. இதுல என்னன்னா, இனிமேலாவது போலீஸ்காரர்கள் கவனமா இருக்கணும். உயர் அதிகாரிகள் இந்த மாதிரி கேனத்தனமான உத்தரவுகளை பிறப்பிக்க கூடாது. ஒரு உயிரோட யாருமே விளையாடக்கூடாது. ஆனா விசாரணை எல்லாமே சட்டத்துக்கு உட்பட்டது தான், எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனாலும் இதையும் மீறி நமக்குள்ள இருக்கிற இதயம் ஒண்ணு இருக்குல்ல, ஒரு மனசாட்சின்னு ஒண்ணு இருக்குல்ல, அது உங்களுக்கு குத்தம் இல்ல. குற்றவாளியை விட்டுட்டா அந்த மனசாட்சிக்கு நீங்க பயந்து கரெக்டா புலன் விசாரணை பண்ணுங்கன்ற சிபிஐ கரெக்டா புலன் விசாரணை பண்ணி கரெக்டா அந்த சார்ஜ் ஷீட் போடணும். ஆனா நீங்க கான்ஸ்டபிளோட கதையை நிறுத்திக்கினீங்க. அப்ப தலை காஞ்சவனுங்கெல்லாம் கான்ஸ்டபிள் தான். இந்த கான்ஸ்டபிள்களுக்கு வேணும், இதுவும் வேணும், இன்னமும் வேணும். இனிமே இவங்க திருந்தவும் போறதில்லை. அது அவன் தானே, அவன் போறான், அது இவன் தானே, இவன் போறான், இவன் நினைச்சுப்பான், நாளைக்கு இவனே ஜெயிலுக்கு போயிடுவான் இந்த கான்ஸ்டபிள. சோ இந்த காவல்துறைக்கு ஒபே the order, அவ்வளவுதான். எழுத்துலாம் பேச முடியாது, அவங்களோட நிலைமை அது, நாம ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது நீங்க என்ன பண்ணுவீங்க? சத்தியம், நியாயம், தர்மம் எல்லாமே இப்போ தோத்து போச்சுங்க. அதன்படி யாருமே நடக்கிறது கிடையாது. அப்படின்னா என்னன்னு தெரியல. பார்ப்போம், அஜித்குமார் வழக்கு எந்த நோக்கத்தில் போயின்னு இருக்கு, எப்படி பண்ண போறாங்க. சார்ஜ் ஷீட் போட்டாச்சு, சாட்சிகளை ஏற்றி விசாரணை பண்ணி எப்படி தண்டனை வாங்கி தர போறாங்கன்னு தெரியல. சாத்தான்குளம் கேஸு அப்படியே பெண்டிங்கில் கிடக்குது. கடவுளுக்கு தான் வெளிச்சம். மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.